ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மகா கணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு பனிரெண்டு ராசிகளுக்கான ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்க போறோம். ஆடி மாசத்திற்கு பன்னிரெண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? கன்னி ராசி நேயர்களை, ஆடி மாத ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு? கன்னி ராசி அப்படின்னு சொன்னாலே சில பேருக்கு வந்து நமக்கு என்ன சொல்ல போறாங்க, நம்ம தான் ஏற்கனவே பல பிரச்சனைகளை தாண்டி வந்துகிட்டு இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து எப்படி இருக்கும்னு, கடவுள் என்னை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காரா, ஏன் என்னை மட்டுமே இப்படி வச்சு செய்யறாரு, அவருக்கு ஏன் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேருக்கு அந்த மாதிரிலாம் சில பேருக்கு எண்ணங்கள் வரும். ஆனால் கடகராசி க கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ராசிகளை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது, கடகராசியை கம்பேர் பண்ணும்போது, சிம்ம ராசியை கம்பேர் பண்ணும்போது கன்னி ராசி ஓரளவுக்கு இப்போ இப்போ இனிமேல் கொஞ்சம் நல்ல காலம்தான், கவலைப்படாதீங்க. நல்ல காலம்தான் அப்படின்னும்போது உத்தர நட்சத்திரம் கன்னிராசிக்கு இனிப்பான நல்ல செய்திகள் வரும். அஸ்த நட்சத்திரம் கன்னிராசிக்கு இனிப்பான நல்ல செய்திகள் வரும். சித்திரை நட்சத்திரம் கன்னிராசி கேள்விக்குறி. என்ன சாமி இதை மட்டும் கேள்விக்குறி சொல்லிட்டீங்களே? ஆமாம், என்ன பண்ணுறது, கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் கன்னிராசின்னு வரும்போது நீங்கள் தான் எந்த ஒரு எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒத்து வர மாட்டேங்கிறீங்களே. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒத்து வர மாட்டேங்கிறீங்களே. எல்லா பக்கமும் பிரச்சனையெல்லாம் இருக்குது. இப்போது நாணல் போல் வளைஞ்சு கொடுத்து போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, அதாவது கன்னிராசி பொறுத்தளவுக்கு இப்போ வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கும், என்னமோ கன்னிராசிக்காரர்கள்கிட்ட தான் எக்கச்சக்கமாக நல்ல வேலை, பணம், நல்ல வீடு, ஆச்சா போச்சா அப்படி இப்படி எல்லாம் தெரியும் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு. ஆனால் உள்ள புழுங்கிட்டு கஷ்டப்படுறவனுக்கு மட்டும்தான் தெரியும் இவங்க எந்த அளவுக்கு வேதனைப்பட்டு, எந்த அளவுக்கு அடிபட்டு, எவ்வளவு கடன், எவ்வளவு சமாளித்தல், எவ்வளவு பிரச்சனைகள், ஒவ்வொரு இடத்துலையும் டென்ஷன். அதாவது வாழ்க்கைன்னு வாழ்க்கை பாடம்னு இவங்க கிட்ட தாங்க கற்றுக்கணும். அந்த அளவுக்குலாம் வாழ்க்கையில் கன்னிராசிக்காரர்கள் அடிபட்டாச்சு, பயங்கர அடி. அதெல்லாம் கொஞ்சம் நஞ்ச அடியெல்லாம் கிடையாது, நிறைய அடி. ஆனால் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சு, கவலைப்படாதீங்க. கன்னிராசி பொறுத்தளவுக்கு கவலைப்படாதீங்க, நல்ல நேரம் ஆரம்பிச்சாச்சு. இந்த மாதம் நல்ல பொருளாதார வளமும் நல்ல மேன்மையும் நல்ல ஒரு யோகமும் உண்டாகும். எடுத்த காரியம் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமாக மிகவும் சிறப்பாக ஆடி மாதம் முடியும். நீண்ட நாட்களாக காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தியும் நல்ல விஷயமும் வெளிநாடு யோகமும் எதிர்பார்த்திருந்த நல்ல விஷயங்கள், சொத்து தொடர்பாக இருக்கட்டும், கல்யாணம் தொடர்பாக இருக்கட்டும், ஏதாவது நிறைய நல்ல விஷயங்கள் ஆடி மாசத்துல எதிர்பார்க்கலாம். எந்த பிரச்சனைகளையும் முறியடிக்கும் வல்லமை பெற்ற ராசி கன்னிராசி. ஸோ கவலைப்படாது. மனதில் இருந்த இனம் புரியாத ஒரு வேதனை, ஒரு கஷ்டம், மனசில் இருந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் விலகி ஓரளவுக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக அடுத்தடுத்து கொண்டு போகக்கூடிய யோகம் உண்டு. அதே போல் உறவினர்கள் வருகை உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வீடு மனை விஷயத்தில் இருந்து வந்த சில கெட்ட விஷயங்கள்லாம் மாறும். நிறைய சொத்துக்கள் சொத்துக்கள் அதாவது மனைவி வழியே இருந்து வந்த சில கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தல், இதெல்லாம் நல்லா இருக்கும். திருமண என்ற சுப நிகழ்ச்சிகள்லாம் நடந்தேறும். புத்திர சந்தான பாக்கியம் கிட்டும். ஸோ சந்தோஷமாக ஆடி மாதத்தை கொண்டு போகக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். கவலைப்படாதீங்க. எவ்வளோ அதாவது எல்லாமே இப்படி பாசிட்டிவாகவே திங்க் பண்ணிப்போங்க. பரவாயில்ல, நான் எனக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் இனிமேல் நான் சமாளிச்சிருவேன், இனிமேல் நான் நல்லா இருப்பேன். நான் அதாவது உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கலாம், காலையில் நான் இன்றைய தினம் இன்றைக்கி என்னுடைய நட்சத்திர ராசிப்படி இன்றைக்கி நான் அமோகமாக இருப்பேன், நன்னா இருப்பேன், எனக்கு எந்த குறையும் இருக்காது, நான் இன்றைக்கி நன்னா இருப்பேன், எனக்கு எந்த குறையும் இருக்காது, தெய்வம் எனக்கு எந்த குறையும் வைக்காதுன்றதை நீங்களாக உங்களுக்கு நீங்களே ஒரு பத்து தடவை சொல்லிட்டு போங்க. தப்பு கிடையாதுங்க, தப்பு கிடையாது. தப்பா இல்லை தானே? ஆ அதான் அதுதான் முக்கியம். தப்பு கிடையாது, சொல்லிட்டு போங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஏன்னா நீங்களாம் முருக பக்தர்கள். என்னடா சுவாமி கன்னிராசி எடுத்தோடனே முருக பக்தர்கள் சொல்கிறாங்க. ஆமாம், நீங்களாம் முருக பக்தர்கள் தான். முருக பக்தர் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது அடுத்தோன்னா அம்மன் பக்தர்களாக இருப்பாங்க, மூணாவது அடுத்தோன்னா ஐயப்பா பக்தர்களாக இருப்பாங்க, அடுத்ததாக சிவ பக்தர்களாக இருப்பாங்க. சில பேர் எல்லாமே காமனாக எல்லா சுவாமியும் கும்பிட்றவங்களா இருப்பாங்க. அதெல்லாம் உண்டு. முக்கியமாக முருக பக்தர்களாக இருப்பாங்க. அடுத்ததாக உத்தியோகத்தில் உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல அதி உன்னதமான நிறைய நல்ல நிலைகள்லாம் ஏற்படும். பிள்ளைகளால் பெருமை அடையலாம். மாணவ மாணவிகள்லாம் நல்லா சிறப்பாக படிப்பாங்க. சிறப்பான சில விஷயங்கள்லாம் உண்டு. சில பேருக்கு வாகன பிராப்தம் ஏற்படும். அதாவது ஒரு வண்டி வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அதெல்லாம் நல்லா நடக்கக்கூடிய யோகங்கள்லாம் உண்டு. ஆடம்பர பொருட்களை வாங்கும் பொழுது கவனம் தேவை. ஏன் அதாவது நமக்கு ஒரு பொருள் தேவைன்னா வாங்குங்க, தேவையில்லைன்னா அதை வாங்க தேவையில்லை. த போய் தண்டமாக ஒரு இடத்துல காசை போட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுக்காக தான் டெய்லி நீங்கள் திட்டு வாங்குறீங்க. அதனால் கூடியமான வரைக்கும் திட்டு வாங்காமல், எனக்கு வாங்கி பழகி போச்சுங்கன்னா வாங்குங்க, அது பிரச்சனை இல்லை. இல்லை நான் கரெக்டாக இருக்கேன் சாமி, இனிமேல் நீங்கள் சொல்லிட்டீங்க நான் கரெக்டாக இருக்கேன்னா கரெக்டாக இருங்க. ஏன்னா கடந்த காலத்தை விட இப்போ கூடுதல் லாபம் கிடைத்தாலும் தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு உண்டான வேலைகளை இப்போது ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணுங்கள், உங்களால் முடியும். எந்த அளவுக்கு உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியுமோ கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். கண் பண்ணுங்கள். பெண்கள் வீட்டிற்கு தேவையான வீட்டு பொருள் தங்கு தடையின்றி கிடைக்கும். அதாவது பிள்ளைகள் வழியில் நல்ல சந்தோஷங்கள், நல்ல சந்தோஷமான நிறைய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒரு சிறப்பான காலமாக இருக்கும் பெண்களுக்கெல்லாம், நல்லா சிறப்பாக இருக்கும், கவலைப்படாதீங்க.
திருமணம் சம்பந்தப்பட்டது, மறுமணம் சம்பந்தப்பட்டதெல்லாம் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமானது நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். காதல், கன்னிராசிக்காரங்களுக்கு காதலை பற்றி சொல்லவே தேவையில்லை. எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க கன்னிராசிக்காரங்கன்னா உனக்கு என்னப்பா கன்னிராசிக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் அவனுக்கு தான் தெரியும் அவன் அவனோட வேதனைகள்லாம். ஸோ அதனால் கன்னிராசி பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி நினைக்காதீங்க. அவங்க ராசி வேணால் கன்னி ராசியாக இருக்கலாம், ஆனால் அவங்க வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏதோ அவங்களுக்கும் சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் வந்து இந்த காதல் அப்படின்னு வரும்போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த காதல்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பயமும் பதட்டமும் சில பேருக்கு அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக சில பேருக்கு லவ் மேரேஜ் நடக்கும். சில பேருக்கு மேக்ஸிமம் அரேஞ்சு மேரேஜ் சில பேர் போவாங்க. அதுலேயும் திருப்தியாலாம் இருக்காது. அரேஞ்சு மேரேஜ் பண்ணியும் நான் லவ் மேரேஜ் பண்ணியிருந்தாலும் நல்லா இருந்திருப்பேன், இந்த மாதிரி லவ் மேரேஜ் பண்ணி வச்சு என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் இருப்பாங்க. சில பேர் இதெல்லாம் பார்த்துட்டே இருந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நடக்கிறதெல்லாம் நல்லா உத்து பார்த்துட்டு கல்யாணமும் வேணாம் ஒன்றும் வேணாம், ஏன்னா நிம்மதியாக இருக்க விடுங்கடா சாமி, எனக்கு இது போதும், நான் நிம்மதியாக இருந்துட்டு போகிறேன்டா, உங்கள் சங்காத்தமே வேணாம்டா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறவங்களும் இப்போ அந்த அளவு அந்த அளவுக்கு மைண்ட் செட்லாம் வந்துருச்சு. ஏன்னா இப்போ அடுத்தடுத்து இன்றைக்கி இந்த டூ இந்த டூ கே கிட்ஸ் இப்போ அதுக்கு அடுத்தடுத்து சில பேர்லாம் வராங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே அந்த ஒரு விஷயம் வந்துருது. ஆட்டோமேட்டிக்காக சில விஷயங்கள்லாம் வந்துருச்சு. டூ தௌசண்ட் சிக்ஸில் பிறந்த குழந்தைகள், டூ தௌசண்ட் செவனில் பிறந்த குழந்தைகள்லாம், பெண் குழந்தைகள்லாம் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம் கன்னிராசிக்காரங்கள். எப்படி இருக்குது பார்த்துக்கோ. அப்போ இவங்களுக்கு இதெல்லாம் கேள்விப்படும் போது இவங்களுக்கு என்னடா இது இப்படியா நமக்கு, எதுக்கு சொல்கிறேன்னா இதெல்லாம் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக இருங்க, கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க, பணத்தை சிக்கனமாக சேர்த்து வைங்க, ஆடம்பர செலவெல்லாம் ரொம்ப பண்ணாதீங்க. வழிபாடுகள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய சங்கர நாராயணர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சங்கர நாராயணர் கே கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. நேரம் கிடைக்கும்போது இருள்நீக்கீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இன்பாம்பிகை சமேத இருள்நீக்கீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நிறைய நல்ல விஷயங்கள். முருகப்பெருமான் வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதாவது ஆறு படை வீட்டில் ஏதாவது ஒரு படை வீடு போயிட்டு வாங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இல்லையா உங்களால் அவ்வளோ தூரம் போக முடியலையா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது பிரசித்தி பெற்ற ஸ்தலத்துக்காவது போயிட்டு ஒரு நாள் ஒரு ஒரு நாள் தங்கிட்டு வாங்க. ஒரு நாள் பார்த்துட்டு வாங்க. ஒரு நாள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ போயிட்டு வாங்க. வேலை நேரத்தில் போகணும்னு சொல்லலை, எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சந்திராஷ்டம நாளில் கவனமாக இருங்க. என்றைக்குமே நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையுமே எச்சரிக்கையாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வெளிப்படையாக சொல்லிக்க வேண்டாம். எல்லாமே வந்ததுக்கு அப்புறமா இது பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல விஷயமா நடக்க போகிறது. இனிமேல் கன்னிராசி பொறுத்தளவுக்கு கவலைப்பட வேண்டாம். எல்லாமே ஒரு சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ் தான். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நீங்கள் ஸ்லோவாக எடுத்து வைங்க போதும். ஒவ்வொரு அடியும் மெதுவாக எடுத்து வைங்க போதும். அகலக்கால் இல்லாமல் பொறுமையாக எடுத்து வச்சுப்போங்க. ஆடி மாதம் கிரக மாற்றங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றது இது வந்து முழுக்க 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 பொது பலன்கள் மட்டுமே. இந்த பொது பலன்கள் முப்பதுலேருந்து அதிகபட்ச நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கூட சில பேருக்கு அப்படியே பலிக்கும், சில பேருக்கு அறுபது பர்சன்டேஜ் பலிக்காது. சில பேருக்கு எனக்கு இது நடக்கலை, அது நடக்கலை, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலை, நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகப்படி உங்களுடைய லக்னப்படி உங்களுடைய கிரக கட்டங்கள் என்ன இருக்குது, இப்போ என்ன என்ன திசையில் நீங்கள் பிறந்தீங்க, இப்போ சூரிய திசையில் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் ராகு தசை நடந்தால் முற்றிலுமே அவங்களுக்கு கஷ்டம்தான். ஸோ அந்த மாதிரி என்ன தசா புக்தி உங்களுக்கு நடக்கிறது, இப்போ இப்போ என்ன தசை என்ன தசை நடக்குது, தசையில் என்ன புத்தி நடக்கிறது, இந்த புத்தி உங்கள் ஜாதகப்படி சாதகமாக இருக்கா, இவ்வளவும் உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வீடியோ கால் மூலமாக பேசலாம், ஜூம் கால் மூலமாக பேசலாம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எப்படி வேணாலும் இந்த NextGen Astro நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி என்னுடைய அப்பாயின்மெண்ட் நீங்கள் வாங்கிட்டு தாராளமாக உங்களோட சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதற்கான ஸ்லோகம், அதற்கான தீர்வு, பரிகாரம் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த NextGen Astroல இப்போ நான் ராஜ்குமார் இப்போ நான் பார்க்கிறது அப்படின்னு சொல்லும்போது நான் ஜாதகம் பார்க்கிறேன், அதே போல் எண் கணிதம் பார்க்கிறேன், அதே போல் ஸ்டோன்ஸ் அந்த இது சொல்கிறோம் இல்லையா, அந்த இது நான் பார்க்குறேன், அதே போல் ராசிக்கற்கள் நான் பார்க்கக்கூடியது, மருத்துவ ஜோதிடம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து எல்லாமே நான் பார்த்துறேன், பிரசன்ன ஜோதிடம், தாம்பூல பிரசன்னம் எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கேன், டேரட் ரீடிங் எல்லாமே உண்டு. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன பார்க்கணும், உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் உங்களோட டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைமில் நீங்கள் பார்த்துக்கலாம். என்ன என்றைக்குமே நம்ம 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 எடுத்து நம்ம யூடியூப் சேனலில் இப்போ நம்ம எல்லாம் நம்ம நிறைய இடத்துல நம்ம இந்த சேனல் நம்ம பார்க்குறோம், NextGen Astro பார்க்குறோம். நம்ம ஒரு சேனல் ஒரு ராசி, இப்போது உதாரணத்துக்கு உங்களுடைய ராசி கடக ராசின்னு வச்சுக்கோங்களேன். கடக ராசியை ஆரம்பத்தில் கேட்டுட்டு விடுறதில்ல, ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேட்டால் தான் ஒரு சிவாச்சாரியார் ஒரு ராசியை பற்றி முழுமையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது முழுசாக உங்களுக்கு தெரியும். அதாவது ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தள்ளி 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 பார்த்தோம்னா நமக்கு புரியாது என்ன சொல்ல வராங்க, நம்ம இந்த ராசிக்கு நமக்கு என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, நம்ம ராசிக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, சரியா இருக்குமா இருக்காதா, நிறைய விஷயங்கள் இதில் நம்ம பார்க்கணும். பொது ஜாதகம்ங்கிறது பொது பலன்கள்ங்கிறது வேற, நம்மளுடைய சுய ஜாதகம் ஜென்ம ஜாதகம் ஜென்ம, அதனால தான் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிங்கதே ஜென்ம பத்திரிக்கா. ஜாதகத்தில் உங்கள் நோட்டை எடுங்க, நோட்டை எடுத்த உடனே இந்த ஸ்லோகம் இருக்கான்னு பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். எஸ் சார், நீங்கள் சொன்ன மந்திரம் என் நோட்டில் இருக்குது, எல்லாருமே நீங்கள் பண்ணுவீங்க, ஏன்னா அதுதான் மிக முக்கியமானது. அப்போ இந்த ஆடி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும், ஆடி மாதத்தில் கிரகநிலை மாற்றங்கள் எப்படி இருக்கும், உங்கள் சுய ராசிக்கு எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி இருப்பீங்க, ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, வரவு செலவு எப்படி, க கணவன் மனைவி கூட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, நல்லது கெட்டது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு எப்படி இருக்கும், அன்றாட வாழ்க்கை நமக்கு எப்படி இருக்கும், செய்தொழில் எப்படி இருக்கும், வேலைக்கு போயிட்டு வர இடத்துல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நம்ம எப்படி சமாளிப்போம், இவ்வளவு பிரச்சனைகளையும் நம்ம பார்த்துக்கணும். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை, அதாவது என்றைக்குமே ஒரு விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எதிர்காலத்தில் அடுத்து பத்து வருஷத்தில் நமக்கு இதுதான் நடக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அன்னைக்கே அந்த குருக்கள் சொன்னார், சிவாச்சாரியார் சொன்னார், இதுதான் எனக்கு நடக்கும்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரி எனக்கு இது நடக்குது அப்படின்னு சொல்லுவார். இப்போ இன்னைக்கு நான் சொல்கிறேன், இதே பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க இன்னைக்கு சொல்கிறாங்க, சுவாமி அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க அந்த இது இன்னைக்கு எனக்கு நடந்தது, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு என் மகளுக்கு அது நடக்குது, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு என் மகனுக்கு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நம்ம உட்காந்து you have to give some time. நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு இப்போ நான் ராஜ்குமார் சார்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னால் ஒரு இருபது நிமிஷம் எனக்கு டைம் வாங்கி கொடுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பார்த்து பே நீங்கள் கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், ஜாதகம் பாருங்கள். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.